அன்பா அன்பாக.
அப்போ இதில் எதை தேர்ந்தெடுப்பீங்க?
அது அது.
அப்போ எல்லா இடத்துலையும் அன்பு இருக்குமா? பாசம் இருக்குமா? எல்லாருக்கும் உதவி செய்வீங்களா?
ஆமாம் சார்.
இல்லை போய் சண்டை போடுவியா?
இல்லை சார்.
இல்லை கெட்ட வார்த்தை பேசுவியா? அடிப்பியா? உதைப்பியா? இருக்குல்ல உங்கள்கிட்ட? அடிக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்குல்ல உங்கள்கிட்ட? போய் பேசுகிறீங்களா இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நீக்க வேண்டும். அதுபோல் நம்ம தண்ணியே பார்க்கறதுக்கே இப்படி வெளியே எப்படி இருக்குன்னா நம்ம இதயத்தில் என்னென்ன இருக்குது இருக்கா மக்களே? அன்பு மாணவர்களே, அன்பு மாணவ செல்வங்களே, நாம் மற்றவரிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும். சண்டையோ பொறாமையோ குறை சொல்வதிலோ எதுவும் இல்லாமல் தெளிந்த உள்ளத்தோடு இருந்தோம்னா இந்த தண்ணியை நம்ம என்ன செய்யலாம்? குடிக்கலாம். குடிப்பியா நீங்கள்? இப்போ குடி பார்ப்போம். குடி. ம் குடி. ஆனா கொஞ்சம் குடி.
எப்படி சார்?
அண்ணா எப்படி குடி. ஆ, very good. சரி, அப்போ இது போல் இருப்பீங்களா? இதை குடிப்பியா?
இல்லை.
ஆ, அப்போ இது வேண்டாம்ல நமக்கு.
ஆமாம் சார்.
சரி, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இதே மாதிரி இருந்தோம்னா இந்த நாள் இனிய நாளாக அமையும். உங்களை எல்லாரும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.